ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
மத்திய அரசு வக்ஃபு திருத்த மசோதாவை கொண்டு வர அடிப்படை காரணமாக இருந்தது திருச்சியில் உள்ள Thiruchendurai கிராமம். இந்த கிராமம் முழுவதும் வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தம் என்றும், நிலத்தை வாங்கவோ விற்கவோ முயற்சிக்கும் முன்பு தடையில்லா சான்று பெற வேண்டும் என்றும் தமிழக வக்ஃபு வாரியம் தெரிவித்தது. இதுபற்றி இக்கிராமத்தைச் சேர்ந்த தேர்தல் கருத்து கணிப்பாளர் JV. Sriram ஆய்வு செய்தார். அவர் எடுத்த முயற்சிகளின் விளைவாக மத்திய அரசு வக்ஃபு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தில் திருத்தங்கள் கொண்டு வந்து மசோதாவை பார்லிமென்டில் நிறைவேற்றியுள்ளது. தமிழகத்தின் ஒரு கிராமம் நாடு முழுவதும் உள்ள ஒரு சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்ள எப்படி காரணமாக இருந்தது பற்றி சொல்கிறார் JV. Sriram.
எங்கள் அப்பா வந்து இந்த கிராமத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பிறந்தார். நான் வந்து இந்த கிராமத்தை சேர்ந்தவன் தான். ஆனால் நான் பிறந்ததெல்லாம் சென்னை. எங்களுக்கு இங்கே வந்து வீடு இருக்குது. செப்டம்பர் ஒரு ஆறாம் தேதி நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எனக்கு எங்கள் வீட்டில் வந்து ஹைதராபாத்தில் ஒரு விசேஷம் கல்யாணம் இருந்தது. அந்த சமயத்தில் வந்து எனக்கு வந்து இந்த ஊர்லேருந்து பனையூர் ஸ்ரீனிவாசன் சொல்லிட்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிவிட்டு நம்ம ஊர்லேருந்து ஒருத்தர் வந்து நிலத்தை கிரயம் பண்ணுறதுக்காக சப் ரிஜிஸ்டார் ஆஃபீஸ்க்கு போனார். அங்கே வந்து இந்த சொத்தெல்லாம் Thiruchendurai மொத்த கிராமமும் வந்து Waqf போர்டுக்கு சொந்தமாக, கோவில் மற்றும் அனைத்து இல்லங்களும், ஐந்து கோவில் இருக்கு இங்கே, அக்ராரம் ஒன்று இருக்குது, அது தவிர ரெண்டு தெரு இருக்குது, எல்லாமே வந்து Waqf போர்டுக்கு சொந்தமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டார். நான் உடனே சொன்னேன், முதல்ல வந்து நான் வந்து ஆய்வு பண்ணணும், டேட்டாலாம் பார்க்கணும், என்னென்னலாம் நோட்டீஸ்லாம் அமைச்சிருக்காங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு இரண்டு நாட்கள் முழுமையாக நான் வந்து ஆய்வு பண்ண ஆரம்பித்தேன். Waqf போர்டினுடைய போர்ட்டலுக்கு போயிட்டு என்னென்னலாம் விஷயம் நடந்திருக்குன்னு பார்த்துட்டு, அதுக்கப்புறம் இது நடந்தது வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எனக்கு ஃபோன் கால் வந்தது. சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு இரவு எட்டரை மணிக்கிட்ட நான் ஒரு ட்வீட் போட்டேன். அதில் பாரத பிரதமர் திரு Narendra Modi, prime minister office, Thiru Annamalai, H Raja, அதாவது மத்திய தலைமை மற்றும் மாநில தலைமையான பாஜக அவர்கள் அனைவருக்கும் ஒரு இந்த ட்வீட் மெசேஜ் போட்டேன். போட்டு ஒரு அரை மணி நேரத்தில் எனக்கு வந்து திரு அண்ணாமலை அவர்கள்கிட்டேருந்து மெசேஜ் வந்தது, இந்த மாதிரி என்ன விஷயம்னு எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமான்னு. அவருக்கு நான் தொலைபேசி மூலமாக கான்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அவர் சொன்னார், என்ன இந்த விஷயம் வந்து மேலிடம் வரைக்கும் போயிருக்கு, இது என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் முனாவரி பேகம்னு சொல்லிட்டு Waqf போர்டில் இருக்கக்கூடிய ஒரு, Waqf போர்டில் கிடையாது, மைனாரிட்டி கமிஷனில் இருக்கக்கூடியவங்கள அவங்களையும் கான்டாக்ட் பண்ண சொன்னார். பேசினோம்.
திரு அண்ணாமலை அவர்கள்கிட்ட வந்து இது சட்ட சட்டம் மூலமாக சட்ட ரீதியாக ஒரு கேஸ் ஃபைல் பண்ணலாமா என்னென்னலாம் பேசிட்டு இருந்தோம். அதுக்குள்ள திரு எச் ராஜா அவர்கள் எங்கள் கிராமத்துக்கு வந்தார். இந்த கோவில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கும் வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்தாரு. ஸோ இது குறித்து பல நேஷ்னல் மீடியா சேனல்கள், பல நேஷ்னல் மீடியா டெலிவிஷன் இங்கிலீஷ் சேனல்கள் என்னை கான்டாக்ட் பண்ணி நான் பல விவாதங்கள்லையும் கண் கலந்து கொண்டேன். இந்த விஷயம் மெல்ல மெல்ல நகர்ந்தது. ஆனால் இது வந்து நேஷ்னல் மீடியாவில் பெரிய பெரிதாக எடுத்து செல்லப்பட்டது. அதாவது அதுக்கு நாங்கள் அனைத்து நேஷ்னல் மீடியா சேனல்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ இது ஒரு நேஷ்னல் அட்டென்ஷன் கிராப் பண்ணும் பொழுது அடுத்த ஒரு இரண்டு வாரத்தில் இங்கே நாங்கள் எல்லாருமே வந்து ஈசி எல்லாம் போட்டு எல்லாரும், ஏன்னா இந்த வீடு வந்து நான் இப்போ உட்காந்து பேசிட்டு இருக்கின்ற வீடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ரிஜிஸ்டர் ஆன வீடு. ஒரு ஜட்ஜு வந்து இதை வந்து இந்த வீடை நிலத்தை வாங்கி கட்டினார். அவர்கிட்ட இருந்து நாங்கள் எங்கள் எங்கள் அப்பா எங்கள் அண்ணன்லாம் வாங்கினது வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினாங்க அவங்க. ஸோ பழமை வாய்ந்த வீடு. ஸோ அதனால வந்து எல்லாரும் ஈஸியெல்லாம் போட்டோம். இதை பற்றி வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் இது பண்ணோம், ஸ்ப்ரெட் பண்ணோம். அதே மாதிரி சிக்னேச்சர் கேம்பெயின் எல்லாரும் கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே இதற்கு கோஆப்ரேட் பண்ணி பண்ணாங்க. அதற்கு பிறகு ஒரு இரண்டு வாரங்கள் கழித்து சப் ரிஜிஸ்டார் ஆஃபீஸ் வந்து இதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. ஆனாலும் இது வந்து ஒரு என்ன சொல்றது வந்து வந்து இது வந்து ஒரு கத்தி மேலே தொங்கிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். அதாவது ஒரு கத்தி தான் தொங்கிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். அதற்கு அதற்கு அந்த அதற்கு மத்தியில் என்னாச்சுன்னா வந்து ஜூன் ஜூலை மாதமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து இதை பற்றி வந்து நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் வந்து ஒரு பேச்சுவார்த்தைகள், கலந்தாரோ டிஸ்கஷன்னு, ஸ்டேக் ஹோல்டர்ஸோட மீட்டிங்ஸு இதெல்லாம் வந்து லக்னோ, டெல்லி, ஏன்னா பல Waqf சொத்துக்களும் வந்து பல சொத்துக்களும் Waqf போர்டு கிளைம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு எச் ராஜாவினுடைய அட்டென்ஷனுக்கு பல மாவட்டங்கள்ல இருந்து வந்தது. அதுவும் எங்கள்கிட்ட கோஆர்டினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பத்தி வந்து தமிழக யூடியூப் சேனல் யோகோலா கலாஸ், பி குரூஸ் சேனல் இவங்கெல்லாமும் இதெல்லாம் எடுத்து பேசினாங்க. அங்கெல்லாமும் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணோம். இதெல்லாம் போயிட்டு இருக்கும்பொழுது Waqf போர்டு வாரியத்தை பற்றி வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் Bill கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ அரசாங்கம் வந்தோடனே பேசப்பட்டது. அப்பொழுதும் நாம் பல இடங்களுக்கு வந்து இந்த பற்றியான விஷயங்களை நம்ம சூறி கூறினோம். அதற்கு பிறகு கர்நாடகாலேருந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் ஷோபா, திருமதி ஷோபா அவர்கள் இங்கே வந்தாங்க, கோயிலுக்கு வந்தாங்க. கோயிலுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லாரையும் பார்த்து பேசினாங்க. ஸோ இதை பற்றி ஒரு லார்ஜர் மெசேஜிங் பலருக்கும் சென்று அடைந்தது. இதற்கு மத்தியில் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி திரு ஜெகதாம்பிகா பாலினுடைய தலைமையில் உருவாக்கப்பட்டது. நான் வந்து டெல்லி எலெக்ஷனும் போது நான் வந்து மகாராஷ்டிரா எலெக்ஷன், என்ன எனி எலெக்ஷன் நான் ஃபுல்லாக கவர் பண்ணக்கூடியது என்னோட பழக்கம். தேசிய சேனலுக்கு நான் வந்து ஒரு கருத்து கணிப்பாளராக நான் வந்து அஹ், பணிபுரிஞ்சுக்கணும். அதனால வந்து என்ன எனக்கு வந்து நான் டெல்லியில இருந்தேன். அந்த சமயத்தில் வந்து ஜெகதாம்பிகா பால் ஆஃபீஸ்லேருந்து வந்து நமக்கு வந்து ஒரு தொலைபேசி மூலமாக கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இதனுடைய ஆவணங்கள் ஃபைல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுங்கன்னாங்க. ஸோ அவர் அப்பாயின்மெண்ட்டும் கொடுத்தாரு. நான் போய் பார்த்து அவரிடம் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுத்து பேசி இதை பற்றி வந்து ஒரு விரிவாக அவருக்கு எடுத்து சொல்ல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதுக்கு பிறகுதான் வந்து அடுத்த இரண்டு மூணு நாட்கள்ல தான் வந்து உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி கமிட்டியில் வந்து இதை பற்றியான டிஸ்கஷன் ஆகி உங்களுக்கு it was going to the final conclusion. அதற்கு பிறகு நேற்றைய முன்தினம் லோக்சபாவிலும் நேற்று ராஜ்யசபாவிலும் Waqf திருத்த மசோதாவை குறித்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆக்ட் இப்போ ஃபார்ம் பண்ண போறாங்க. என்ன இப்போ Bill பாஸ் பண்ணிட்டாங்க, அது ஜனாதிபதியோட போன அப்புறம் ஆக்டா வரும். இதை ஆக்ட் வந்த அப்புறம் தான் நான் படிச்சு நமக்கு வந்து இதுல என்னென்ன அமெண்ட்மெண்ட் இருக்கு, அதனால வந்து என்ன தீர்வு இருக்க போறதுன்னு தெரியும். கண்டிப்பா இது Thiruchendurai கிராமத்தை பொறுத்த மட்டும் முந்நூற்றி அறுபது ஏக்கர் உள்ள இடம், ஆயிரத்து மேலான வருஷங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு மிக சக்தி வாய்ந்த, அதாவது மக்களால் சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லப்படக்கூடிய சந்திரசேகர சுவாமி கோவில். அதே மாதிரி இங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்கு, ரெண்டு அம்மன் கோயில் இருக்கு, பிள்ளையார் கோயில் இருக்கு. அண்டு இங்கே வந்து நான் சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு முன்னாடியே ரிஜிஸ்டர் பண்ண ஆவணங்கள்லாம் இருக்கு. ஸோ இது ஒரு மிகப்பெரிய தீர்வுன்னு தான் நாங்கள் பார்க்குறோம். அதற்காக இன்றைக்கு எச் ராஜா அவர்கள் அஹ், இது Thiruchendurai குறி- குறித்து அஹ், திரு கிரண் ரிஜிஜு அஹ், நேற்றைய முன்தினம் அஹ், லோக்சபால பேசினார். உள்துறை அமைச்சர் அ- அமித்ஷா அவர்கள் பேசினார். அதற்கெல்லாம் காரணம் வந்து இந்த Thiruchendurai பிரச்சனை ஆரம்பித்து அதை ஊடகங்கள், தேசிய ஊடகங்கள் எல்லாம் கவர் பண்ணது. சப்போர்ட் எங்களுக்கு வந்து மாரல் சப்போர்ட் பாஜகவோட மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் எச் ராஜா அவர்கள் ஒரு இந்து போராட்டவாளியாக இங்கே வந்து தொடர்ந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் செய்தது, அதெல்லாம் முக்கிய காரணமாக இருக்கும். ஸோ இதுதான் இதனுடைய long story cut short. So இன்றைக்கு அவர் வந்தார், அபிஷேகம் பார்த்து பிரஸ்ஸையும் அட்ரஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்தது அவங்க கோர்ட்டுக்கு போவாங்கன்னு நமக்கு தெரியும். எதிர்கட்சிகள் போவாங்க, அவங்களுக்கு எல்லா ரைட்டும் இருக்கு. எப்படி ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டிக்கு அவங்க கோர்ட்டுக்கு போனாங்களோ அதே மாதிரி போனாங்க, போவாங்க. கோர்ட்டுக்கு போகும்பொழுது we will accept the verdict of Supreme Court, but I think we are in a very strong wicket.